சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கான மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும், அதுக்கு எந்த சுவாமியை நீங்கள் எப்படி கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாடி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் 2025க்கான கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் முழுவதுமாக இருக்காரு. சந்திர பகவானும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்காரு. 2.5 நாளுக்கு ஒரு முறை அப்படின்னு அவரும் மாறிக்கிட்டே தன்னுடைய சஞ்சாரத்தை மாத்திடுவார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல கும்பராசியில இருக்காரு, அவர் மீனத்துக்கு மாறுறாரு. அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. அதுதான் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் அது பங்குனி மாதமாக மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் தான் இருக்காரு. இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து வக்ர சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார். வக்ரம் அப்படின்னா முன்னோக்கியே போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு அது மாறுவது அப்படிங்கிறது வக்ரம் அப்படின்னு பேர். ரெட்டோகிரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பொசிஷனுக்கு அவர் மாறுறாரு. அதே புத பகவானும் ரெட்டோகிரேடுக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னா இந்த மாதம் 18ஆம் தேதி அவர் வந்து மீனத்துக்கே ரெட்டோகிரேட் ஆகி வந்துடுறாரு. 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெட்டோகிரேட்டுக்கு அவருக்கு முன்னாடியே மாறிடுறாரு. அப்படின்னு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் அமையுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல மாசமாக இருக்கிறது. இந்த மாசத்துல நிறைய முகூர்த்த தினங்கள், இந்த மாதத்தினுடைய 2ஆம் திகதி, 3ஆம் திகதி, 9ஆம் திகதி, 10ஆம் திகதி, 12ஆம் திகதி, மார்ச் 16, 17 போன்ற எண்ணற்ற சுப முகூர்த்த தினங்கள் இந்த மார்ச் மாசத்துல வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 6ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் இருக்கு. அந்த தினத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு மடம் மாளிகைகள் ஆரம்பிப்பதற்கோ அல்லது வந்து ஒரு கோவில் ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஒரு திருப்பணி ஆரம்பிப்பதற்கோ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது நல்ல உயர்வான அமைப்பாகவும் உயர்வானபடியான சீக்கிரத்தில் வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சீக்கிரத்தில் கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்க போகுது.
அதே மாதிரி இந்த மாதம் ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 10ஆம் தேதியும் மார்ச் மாதம் 25ஆம் தேதியும் வந்து ஏகாதசி வருது. இந்த மாதம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஷஷ்டியும் கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த ரெண்டுமே சேர்ந்து வருது. மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் 11ஆம் தேதியும் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2 நாள் வந்து இந்த மாதத்தில் பிரதோஷம் வருகிறது. இந்த மாதிரி தினம் எல்லாம் வந்து சிவபெருமானை கும்பிட்றதுக்கு ரொம்ப உகந்தமான நாள். அதே போல் மார்ச் மாதம் 17ஆம் தேதி விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைய தினம்லாம் இறைவனை வணங்கி வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசியாகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. முதல்ல இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக விஷயங்கள் நிறைய இருக்குது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 11ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம். லாபஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு மனசுக்கு ஒரு திருப்தியை தரக்கூடியது. செய்தொழிலே நல்ல அங்கீகாரம், உயரிய கௌரவம், வெகுமதி, ராஜ போற்றுதல் போல பல விஷயங்களை தரக்கூடியது இந்த லாபஸ்தானம்ங்கிற 11ஆம் பாவங்க. சரி, இந்த 11ஆம் பாவத்தில் கேது உட்கார்றதுனால என்ன நன்மை அப்படின்னா, வெளிநாடு போகணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா வெளிநாடு போவதற்கான யோகத்தை உண்டாக்குவார். கடல் கடந்து போவதற்கான வாய்ப்புகள், அல்லது வெளி மாநிலத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள், வேற்று மொழி பேசுபவரால் உங்களுக்கு நன்மை, இப்படின்னு பல எண்ணற்ற நன்மைகளை கேது பகவான் 11ஆம் பாவத்தில் இருக்கார், அதனால தருவாரு. இந்த 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களோட சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை அவருக்கு இருக்கு. இதுதான் ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். குரு 7ஆம் பாவத்தில் இருக்கார் இல்லைங்களா? விருச்சிக ராசிக்கு 7ஆம் பாவத்துல குரு இருக்காரு. அந்த குரு வந்து 5ஆம் பார்வையாக கேதுவை பார்க்கிறார். அது வந்து உங்களுக்கு அமோகமான யோகத்தை தருகிறது. அது எந்த மாதிரியான பலனை தருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்கு. அதாவது 7ஆம் பாவம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணைவரை தரக்கூடிய ஸ்தானம். அந்த பாவத்தில் இருக்கு குரு பகவான் 2க்கு உடையவர், 5ஆம் பாவத்திற்கும் உடையவர். அப்ப அந்த இடத்துல இருந்து 11 பார்க்கறதுனால, கேதுனோட அமைப்போட பார்க்கறதுனால கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாளா இழுபறியா இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கல்யாணத்தை கை கூட்டுவார். இல்லைங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்க, ஆனா எனக்கும் என்னுடைய வாழ்க்கை துணைவருக்கும் ஒரு பிரச்சனை, நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம். அப்படியாக நீங்க பிரிஞ்சு இருந்தாலோ, அல்லது நாங்க வேலை நிமித்தமாக அவர் வெளிநாட்டில் இருக்காரு, நான் ஒரு நாட்டில் இருக்கேன், ரெண்டு பேருக்கும் ஒரு பிரிவினை, ஒன்றாக அந்யோன்யமாக வாழ முடியவில்லை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிக்கல்கள், இது மாதிரி வேற ஏதோ ஒரு விதத்தினால கருத்தினாலேயோ குடும்பத்தினாலேயோ வேற ஏதாவது வேலை நிமித்தமாகவோ நாங்கள் வியாபார நிமித்தமாகவோ பிரிந்து இருக்கிறோம், எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமான நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுற விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாசம் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி அடையும். அதனால நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்கிற நாட்டுக்கு நீங்க போறதுக்கோ, அல்லது உங்களை தேடி அவர் வருவதற்கோ, அல்லது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக ஒரே இடத்தில் இருந்து நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கோ லீட் பண்ணுவதற்கோ நல்ல ஒரு சுமூகமான உறவுகள், அடிக்கடி கணவன் மனைவிடைய சண்டை வந்தால் இந்த மாதம் நிவர்த்தி அடைந்து சண்டை சச்சரவுகள் இல்லாத ஆரோக்கியமான மாசமாக இந்த மாதம் உங்களுக்கு விளங்க போகுது. ஏன்னா அந்த குரு பகவான் ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் இது ஒரு பக்கம். அடுத்ததாக பார்க்கும்போது இன்னொரு நல்ல அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன், இந்த சுக்கிரன் புதன் அப்படிங்கிற ரெண்டு கிரகமும் உங்களோட அஞ்சாம் பாவத்தில் தாங்க இருக்கு. இதே அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கிரகமும் வக்ரமும் ஆக போகுது. அதுல புத பகவான் 18ஆம் தேதிக்கு மேல நாலாம் பாவத்துக்கு வந்துருவாரு. நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அஞ்சாம் பாவத்துக்கும் போயிடுவார். இது ஒரு பக்கம் நல்லதுன்னு சொல்லலாம். இது எந்த மாதிரியான நல்லது அப்படின்னா, அஞ்சாம் பாவம்ங்கிறது ஒரு கல்வி சார்ந்த விஷயமாகவும், அல்லது குழந்தைகள் சம்பந்தப்பட்டதாகவோ, அல்லது தெய்வ வழிபாடுகள் சம்பந்தப்பட்டதாகவோ, அல்லது உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்டதாகவோ ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது அஞ்சாம் பாவம். அப்போ இந்த இடத்துல உங்களோட 12ஆம் அதிபதி ஆக இருக்கக்கூடியவர் அஷ்டம, அதாவது உங்களுடைய முக்கியமான சம சப்தமத்தில் இருக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன் இல்லையா, அவர் வந்து உங்களோட அஞ்சாம் பாவத்தில் உட்கார்றதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அல்லது நீங்கள் வந்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஏதோ ஒன்று வாங்கி போட்டிருக்கீங்க, ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, அல்லது ஒரு நகை வாங்கியிருக்கீங்க, ஒரு கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அல்லது வேறு ஏதோ ஒரு ஷேர் மார்க்கெட் வாங்கியிருக்கீங்க, யார்கிட்டயோ பணத்தை கொடுத்து வச்சிருக்கீங்க, ரொம்ப வருஷம் ஆச்சு அவங்க இன்னும் கொடுக்கவே இல்லை, இல்லது ஷேர் மார்க்கெட்டில் போட்டது கொஞ்சம் டவுனாக இருக்குது, இல்லது ஏதோ பணம் வந்து நிலத்தில் வாங்கி போட்ட பணம் அப்படியே இருக்குது, அந்த நிலம் விற்பனை ஆக மாட்டேங்குது, அதன் மூலமாக ஒரு லாபம் கிடைக்கல, ஏதோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது உங்களுக்கு ஒரு பிரத்யுபகாரம் கிடைக்காமல் இருக்குன்னா இந்த மாதத்திலிருந்து அதனுடைய பிரத்யுபகாரம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க எதுலெல்லாம் முதலீடு செஞ்சிருக்கீங்களோ அதன் மூலமாகவேங்க உங்களுக்கு பிரத்யுபகாரம் கிடைக்கும். இந்த மாதம் அது ஒரு பெரிய துவக்கமாக, ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கு. சரி, எதுலெல்லாம் நீங்க கவனமாக இருக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதையும் நல்லா தெளிவாக கேளுங்க. முதல்ல உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன், உங்களோட ராசிநாதன் இந்த மாதம் முழுவதுமே மறைஞ்சு தாங்க இருக்காரு. அதனால இந்த மாசத்துல முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று என்னன்னா முருகன் வழிபாடு. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் மார்ச் மாதம் 2025 4ஆம் தேதி, 11ஆம் தேதி, 18ஆம் தேதி, 25ஆம் தேதி, இந்த 4 தினங்களும் முருகப்பெருமானுக்கு வந்த செவ்வாய்க்கிழமைங்க. அதனால் இந்த 4 செவ்வாய்க்கிழமையிலும் முருகனை வழிபாடு பண்ணுங்க. அதேமாதிரி முன் சொன்ன மாதிரி மார்ச் 5ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி, முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரம் வருது. அன்றைய தினம் முருகனை வழிபாடு பண்ணுங்க. சரி, எப்படி வழிபாடு செய்யணுங்க அப்படின்னா எளிமையாக வழிபாடு. கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுங்க, போரும். இல்லைன்னா ஒரு வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த வெல்லத்தை தண்ணியில கரைச்சி கொஞ்சம் ஏலக்காய், ஜாதிக்காய் இதெல்லாம் கொஞ்சம் அதில் கலந்து சாமிக்கு முன்னாடி வச்சு, முருகப்பெருமானுக்கு முன்னாடி வச்சு கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணி அந்த பானகத்தை முருகனுக்கு படையல் வச்சு நீங்க குடிங்க, போதுமானது. முருகப்பெருமான் விரத பிரியர். விரதம் எடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு போது, 2 போது, 3 போது ஏதோ ஒரு விரதத்தை எடுத்து அவர் வழிபாடு பண்ணுங்க. நல்ல அனுகிரகத்தை செய்வார், நல்ல சுபிட்சத்தை தருவார். அடுத்ததாக நீங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களோட ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில், அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். அதனால நீங்க சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்ல எண்ணெயில எள்ளு தீபம் ஏத்துங்க. இந்த மாசம் 1, 8, 15, 22, 29 அப்படின்னு 5 சனிக்கிழமை வருதுங்க இந்த மாசத்துல. இந்த 5 சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்ல எண்ணெயில எள்ளு தீபம் ஏத்துங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அடையுங்க. சிவாய நமக. Bakthimayam இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீகமான சம்பந்தமான பல அரிய தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஜாதகம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய தனித்துவமான வாழ்க்கையிலே ஏற்பட வேண்டிய முன்னேற்றங்கள், இது எல்லாம் சார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமக.